திராவிடத்தின் தந்தை என போற்றப்படும் பெரியாரின் 147வது பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சி தலைவர்கள் கொண்டாடி வருகின்றனர். உயர்வு தாழ்வு என்ற முறையும் பிற்போக்குத்தனங்களும் ஊறி கிடந்த சமூகத்தை கட்டமைக்க பாடுபட்ட பெரியாரின் ஒரு சில சாதனைகளை தெரிந்து கொள்ளலாம் வரக்கூடிய செய்தி தொகுப்பில்.
நாத்திகம் என்பது தன் அறிவு கொண்டே எதையும் ஆராய்ந்து பார்ப்பதுதான். ஆயுதமும் காகிதமும் புரட்சி செய்வதற்கு தானே தவிர பூஜை செய்வதற்கு அல்ல. அச்சத்திற்கும் அறியாமைக்கும் பிறந்த குழந்தைதான் கடவுள். மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும். கணவனை இழந்த ஒருத்தி விதவை என்றால் மனைவியை இழந்த ஒருவனை ஏன் விதவன் என்று சொல்லக்கூடாது? Periyar பேசிய இது போன்ற ஏராளமான பொன்மொழிகள் அனைத்துமே இன்னமும் உயிர்ப்புடன் தான் இருக்கின்றன. ஒரு காலத்தில் பேசிச் சென்றார், அது இன்றைய காலத்தில் அப்படி இல்லையே என்று புறந்தள்ளும் அளவுக்கு Periyar எதையுமே பேசியிருக்கவில்லை. அவர் பேசிய அத்தனையுமே நிகழ்காலத்திற்கும் ஏற்றது போலவே இருப்பதால்தான் இன்றும் வாழ்கிறார் Periyar. சிறு வயதில் கடவுளை விழுந்து விழுந்து கும்பிட்ட ராமசாமி நாயக்கர்தான் மதம் மனிதனை மிருகமாக்கும் என்பதை உணர்ந்து பின்னாளில் பகுத்தறிவு கொள்கைகளை தாங்கி பிடிக்கும் ஆலமரமாய் வளர்ந்தார். சடங்குகள் சம்பிரதாயங்களை மனிதர்களே உருவாக்கிவிட்டு அதற்கு சிலர்தான் தகுதியானவர்கள் என்று கூறி சிலர் ஒதுக்கப்படுவதை நேரில் பார்த்ததில் இருந்துதான் பெரியாரின் வார்த்தைகளுக்கு அப்படி ஒரு சக்தி பிறந்தது.
உலகமெல்லாம் முன்னேற்றம் அடையுது. நம்ம நாடு சுத்த பட்டிக்கடா அக்காரியா போகுது. உலகமெல்லாம் விஞ்ஞானத்துல விருத்தி ஆகுது, நாம மூட நம்பிக்கையில விருத்தி ஆகுறோம். யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்களே. ஏதாவது ஒரு காரியம் பார்த்து விட்டுடணும், பார்த்து விட்டுடணும். என்ன பார்க்கணும்? நியாயமான தீர்ப்பு வேணும்.
இளமை பருவம் தொடங்கி முதுமையில் தள்ளாடி நடந்த போதும் தனது கருத்தில் இருந்து பின்வாங்காது மதத்தை வைத்து அரசியல் செய்வோரையும் மூட நம்பிக்கையை உயிராய் கொண்டவர்களையும் தீண்டாமையை பின்பற்றிய பிற்போக்குவாதிகளையும் அதிகாரத்தின் பேரில் பிறரை அடிமையாக்க நினைக்கும் கயவர்களையும் நிம்மதி இழக்க வைத்தார் Periyar. இன்றைக்கும் Periyar என்ற வார்த்தையை கேட்டால் சிலரது வயிற்றில் புலியை கரைக்கத்தான் செய்யும். ஆம், இன்றும் வாழ்கிறார் Periyar.
நான் ரொம்ப தப்பு பண்ணி இருக்கிறேன், பண்ணி இருப்பேன். முட்டாள்தனம் இருக்கும், இதுல எல்லாம் இருந்தா உங்களுக்கு என்ன வேண்டியதை எடுத்துக்கிட்டு மற்ற தள்ளி போடுங்க துணிச்சலா. அந்த தைரியத்தில் தான் சொல்றேன் நான். நீங்க ஆராய்ந்து பார்த்து செய்வீங்க.
நானே சொல்கிறேன் என்றாலும் அதை அப்படியே நம்பாதே, உனது சொந்த புத்தியை கொண்டு ஆராய்ந்து எது சரி என ஏற்றுக்கொள் என்று பட்டவர்த்தனமாய் பேசினார் Periyar. சமூக விடுதலைக்காக, பெண் விடுதலைக்காக, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக எல்லோரும் நலம் பெற எத்தனை எத்தனை போராட்டங்களை சந்தித்திருக்கிறார் Periyar. 1919ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டவர் 1921இல் ஈரோட்டில் நடந்த கள்ளுக்கடை மறியலில் கைதாகி சிறை தண்டனை பெற்றார். அங்கிருந்து தொடங்கிய பெரியாரின் பொது வாழ்க்கை தங்கு தடையே இல்லாமல் சீறி பாய்ந்தது. கேரளாவில் தாழ்த்தப்பட்டவர்கள் கோவிலுக்குள் நுழையக்கூடாது என்று கூறப்பட்டதை எதிர்த்து வைக்கம் போராட்டத்தை நடத்தி வெற்றியும் கண்டார். 1925ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த Periyar அரசிடம் கோரிக்கைக்கு மேல் கோரிக்கை வைத்து அதை சட்டமாக்கி தாழ கிடந்தோறும் தலைநிமிர காரணமானார். தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிக்க முயன்றபோது பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஆகியோரின் விரல்களை பிடித்து அவர்களை வழிநடத்தினார். பெரியாரின் கொள்கைகளையே அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், தற்பொழுது விஜய் வரையிலும் பின்பற்றி வருகின்றனர். தமிழக அரசியலில் திராவிடம் என்ற ஒற்றை வார்த்தையை ஒதுக்கி Periyar என்பவரின் பெயரை சொல்லாமல் அரசியல் நிகழ்த்த முடியாது என்பதற்கு இதற்கு மேல் என்ன சாட்சி? ஆம், இன்றும் வாழ்கிறார் Periyar. 94 வயது வரை சமூக சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வந்த Periyar தனது வாழ்நாளில் 8600 நாட்களில் 13,20,000 கிலோமீட்டர் தூரம் பயணித்துள்ளார். 10,700 கூட்டங்களில் கலந்து கொண்டு 21,400 மணி நேரம் மக்களிடம் உரையாற்றியுள்ளார். மேடை ஏறிய Periyar வெற்று அறிவிப்புகளையோ நகைச்சுவை கருத்துக்களையோ தனது சுய லாபத்துக்காகவோ என அல்லாமல் முழுக்க முழுக்க மக்களின் எண்ணத்தில் தேங்கி கிடக்கும் மூட நம்பிக்கை, பிற்போக்குத்தனம், அடிமைத்தனம் இவற்றுக்கு எதிராகவே முழங்கினார். EV Ramasamy Nayakkar என ஒரு காலத்தில் அழைக்கப்பட்டாலும் தனது பெயரின் பின்னால் உள்ள சாதி பெயரை தூக்கி எறிந்து சாதிக்கு தீ வைத்தார். பெண் என்பவள் வீட்டுக்குள் அடுப்பெரிப்பதற்கு மட்டுமல்ல, பெண் நடத்தும் போராட்டங்களும் தியாகமும் அபரிமிதமானவை என்று அழுத்தமாய் பதிவு செய்து பெண்ணியத்தை கொண்டாடினார். மனிதனுக்கு மனிதன் ஏற்றத்தாழ்வு இல்லை, ஆணும் பெண்ணும் சரிக்கு நிகர் சமானம் என்று எடுத்துரைத்தார் தந்தை Periyar. தங்கள் வீட்டு பெண்ணை பிற சாதிக்காரன் காதலிக்கிறான் என்பதற்காக அரிவாளை எடுத்து துடிக்க துடிக்க கொலை செய்வதை அடிக்கடி காண முடிகிறது. சாதி திமிரை காட்டும் மிளகாய்ப்பொடி வீரர்களுக்கெல்லாம் சவாலாகவே தெரிகிறார் Periyar. பெரியாரை புகழ்ந்துரைக்கும் இதே சமூகத்தில் அவருக்கு எதிராக சில விமர்சனங்களும் வைக்கப்பட்டு வருகின்றன. பிற மதத்தவர்களின் நம்பிக்கையை புண்படுத்துவதாக இந்தியா விடுதலையடைந்த நாளை கருப்பு தினமாக கொண்டாட முயன்றது, மணியம்மையை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டது என இப்படியாக எதிர்ப்பலைகள் எழுந்தாலும் கூட Periyar தனது சீர்திருத்த கருத்துக்களினூடே இன்னும் வாழ்ந்துதான் வருகிறார். சாதி விட்டு சாதி மாறி செய்யும் திருமணத்திற்கு ஆதரவளித்தது, கைம்பெண்ணுக்கு மறுமணம் செய்து வைத்தது, கோயில்களில் இருந்த தேவதாசி முறையை ஒழித்து கட்டியது, இவற்றின் மூலம் பெண்களுக்கெல்லாம் அரணாகவே விளங்கினார் என்றால் மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரை இன்னும் எத்தனை பேர் அரசியலுக்கு புதிது புதிதாக வந்தாலும், இந்த மண்ணில் திராவிடத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட போராடினாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னோடியாய் மறைந்தும் வாழ்ந்து வருகிறார் தந்தை Periyar.